குமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே தெருநாய் கடித்து உயிரிழந்த மரநாய்கள். மரநாய் உடலை தேடிய வனத்துறையினர் குப்பை வண்டியில் இருந்து மீட்டு உடற்கூறு ஆய்விற்கு அனுப்பி வைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே கலுங்கடி பகுதியில் சக்தி கார்டனில் இன்று காலையில் மரநாய் ஒன்று மர்மமான முறையில் சாலையில் உயிரிழந்து கிடந்துள்ளது. அதனை பார்த்த அப்பகுதியினர் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனிடையே அப்பகுதியில் துப்புரவு பணியில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் மரநாய் உடலை அங்கிருந்து குப்பை வண்டியில் ஏற்றி சென்றுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் மரநாய் உடல் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டதை தெரிந்து அதிர்ச்சியடைந்தனர். தொடர்ந்து குப்பை வண்டியை தேடிச் சென்று மரநாய் உடலை மீட்டனர். மீட்கப்பட்ட மரநாய் உடல் வனத்துறை அலுவலகம் கொண்டு செல்லப்பட்டு உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டது. அதேபோன்று கலுங்கடி பகுதியில் மற்றொரு இடத்தில் வேறொரு மரநாய் ஒன்றும் உயிரிழந்து கிடந்துள்ளது. இரண்டு மரநாய் உடலும் உடற்கூறு ஆய்விற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் தெருநாய் கடித்து மரநாய் உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இது குறித்து வனத்துறை அதிகாரி உத்தரவின் பேரில் மேலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் எங்கேயோ தகவல் கொடுத்துருக்கேன்னா கலெக்டர் ஆஃபீஸ். ஆமாம், நீங்கள் பூனை நினச்சி ஏற்கனவே அது தெரியும் தெரியும் அது ஏற்கனவே இருக்கும்போது என்ன நடந்துருக்கு. பூனை நினச்சி என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை.
அது மரநாய்.